வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு 2024 திருமணத்திற்குரிய குருபலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு குரு போகிறார். ஸோ குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு வந்து குருபலம் அப்படிங்கிறது இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு உங்களுக்கு குருபலம் அப்படிங்கிறது கட் ஆகுது. சார் அப்போ என்ன சார் பண்ணுறது? அப்போது 1 இயருக்கு கல்யாணமே பண்ண முடியாதா சார்னா கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொண்ணுக்கோ பையனுக்கோ யாராவது ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். செகண்ட் திங், உங்கள் ராசிக்கு இல்லை, உங்கள் லக்னத்துக்கு இருந்தால் போதும். உங்களுடைய லக்னம் என்னவோ அந்த லக்னத்துக்குரிய பதிவை போய் பாருங்கள். உங்களுடைய லக்னத்துக்கும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கும் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா உங்களுக்கு குருபலம் ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கும் கட் ஆயிடுச்சு, லக்னத்துக்கும் கட் ஆயிடுச்சு. இந்த சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகங்களுக்கும் குருபலம் கட்டாயிருச்சு. ஆனால் திருமண காலகட்டங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு வைங்க, கல்யாணத்தை கண்டிப்பாக பண்ணும். பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணிடும், கண்டிப்பாக செஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பண்ணுற மாதிரி இருக்கும்.